Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரிஜினல் பத்திரம் இல்லாமல் பத்திரப்பதிவு செய்ய முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்குறோம். ஸோ ஒரு சில கேஸில் வந்து ஒரிஜினல் பத்திரம் இல்லாமையும் வந்து பத்திரப்பதிவு வந்து செய்ய முடியும். அது எந்தெந்த கேஸ் அப்படிங்கிறத பற்றியும் வந்து பார்க்கலாம். ஸோ முதல் கண்டிஷன் பார்த்திங்க அப்படின்னா, பாக பிரிவினை செஞ்சுருப்பாங்க. ஒரு இடத்த வந்து பாக பிரிவினை செஞ்சு அண்ணன் தம்பி ஒரு 4 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த 4 பேரும் வந்து பிரித்து வச்சுருப்பாங்க. இப்போ அதில் வந்து ஒருத்தர்கிட்ட தான் வந்து அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட் இருக்க முடியும். மற்றவங்ககிட்டலாம் வந்து சான்றிடப்பட்ட நகல் தான் வந்து வச்சுருப்பாங்க, இல்லை வந்து நகல் ஆவணம் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ எல்லாமே வந்து சான்றிடப்பட்ட நகல் வந்து நம்ம ஈஸியாக ஆட்டோமேட்டிக்காக வந்து ஆன்லைன்லேயே டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு நகல் வந்து வச்சுருப்பாங்க. இப்போது இதில் வந்து அதில் வந்து ஒரு 4 பேர் இருக்காங்க அப்படின்னா அதில் அண்ணன் தான் வந்து மூத்தவர் வந்து அந்த ஒரிஜினல் பத்திரத்தை வச்சுருக்காரு அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ அது மீதி 3 பேர் வந்து இடம் வைக்கிறப்போ அந்த ஒரிஜினல் பத்திரத்தை கொண்டு வரணுமா அப்படின்னா வேண்டியதில்லை. அப்போது என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, பாக பிரிவினை செய்கிறப்பவே அந்த பத்திரத்தில் இந்த ஒரிஜினல் பத்திரம் இவர்கிட்ட தான் இருக்குது அப்படிங்க இருக்கட்டு போகுது அப்படின்னு நீங்கள் அதில் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதில் வந்து சார் பதிவாளர் வெரிஃபைன் போட்டு சைன் பண்ணிடுவார். ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஒரிஜினல் பத்திரம் கொண்டு வர வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு வேளை வந்து ஒரு அண்ணன் இருப்பார், அவரு கூட வந்து சொத்து பிரித்ததுக்கு அப்புறம் வந்து ஏதாவது சண்டை வந்திருக்கலாம். அவர்கிட்ட போய் அந்த இடத்த வந்து கேட்க, அந்த பத்திரத்தை வந்து கேட்க முடியாத சூழ்நிலை கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம ஈஸியாக வந்து ஒரிஜினல் பத்திரம் காட்டாமையே விற்றுக்கலாம். ஆனால் அந்த ஒரிஜினல் பத்திரம் யாரிடம் இருக்குது அப்படின்னு அதில் மென்ஷன் பண்ணியிருக்கோ அவங்க இடம் விற்கிறப்ப கண்டிப்பாக வந்து காட்டணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு குமார் அப்படிங்கிற ஒரு பேரில் வந்து அவர்கிட்ட தான் வந்து ஒரிஜினல் பத்திரம் இருக்கும் அப்படின்னு அதில் மென்ஷன் பண்ணியிருந்தது அப்படின்னா, அந்த குமார் அப்படிங்கிறவர் எப்போ வந்து சொத்து விற்கிறாரோ அப்போ வந்து கண்டிப்பாக அந்த ஒரிஜினல் பத்திரத்தை வந்து கண்டிப்பாக காட்டிதாகணும். ஸோ அது வந்து முதல் கண்டிஷன். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, ஏதாவது வந்து ஒரு அரசு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நிதி நிறுவனங்களில் வந்து நீங்கள் அந்த சொத்தை அடமானம் வச்சுருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த பத்திரத்தை வந்து அவங்க வாங்கி வச்சுருவாங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம வந்து அந்த இடத்த விற்கலாம். அப்போ விற்கிறப்போ நம்ம வந்து NOC வந்து வாங்கணும், நான் அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வந்து அந்த நிதி நிறுவனத்திலிருந்து வாங்கணும். அதை வந்து வச்சு ஆதாரமாக வச்சு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அவங்க வந்து பத்திரப்பதிவு வந்து செஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து நமக்கு அலவுடு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு ஏக்கரா வச்சுருப்பார். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 சென்ட் மட்டும் அவரோட தேவைக்காக வச்சுட்டு மீதி 90 சென்ட்டை விற்றுருப்பார். ஸோ இப்போ 90 சென்ட் வாங்கியிருக்கிறவங்க தான் வந்து கண்டிப்பாக எனக்கு பத்திரம் ஒரிஜினல் பத்திரம் வச்சுருப்போம்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போவும் பத்திரப்பதிவு அப்போது 90 சென்ட் இடத்த வாங்கினவங்க கிட்ட வந்து ஒரிஜினல் பத்திரம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் வந்து அதில் மென்ஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, இந்த 10 சென்ட் வச்சுருக்கிறவர் இடம் விற்கிறப்போ அந்த ஒரிஜினல் பத்திரத்தை காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இது வந்து மூணாவது கேஸ். அடுத்தது வந்து பவர் பத்திரங்களை வந்து நம்ம ரத்து செய்யறதுக்கு ஒரிஜினல் ஆவணங்களை காட்டணுங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா உயில் இருக்குது அப்படின்னா அந்த உயிலை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஒரிஜினல் பத்திரங்கள் வந்து காட்ட தேவையில்லை. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து நம்ம ஒரிஜினல் பத்திரங்கள் இல்லாமையே வந்து நம்மளால் பத்திரப்பதிவோ இல்லை வந்து பதிவோ வந்து செய்ய முடியும். ஸோ மற்ற ரீசன்ஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னா மற்ற இடமெல்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரிஜினல் பத்திரம் இருந்தால் தான் வந்து registration வந்து பண்ண முடியும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.